இப்போ உங்களுக்கு சிஎம்எஸ் பற்றிய டவுட்டு அப்படி தானே மேடம்?
ஆ ஆமாம் சார்.
Okay madam.
இல்லை சார், நீங்கள் என்னென்ன சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அதான் சிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் சிஎம்எஸ்னா என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா?
ம்.
இல்லை
ஆ தெரியும் சார். Cash management system.
இல்லை, அதான் அப்படின்னா என்ன என்ன கேஷ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஓகே, அது அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் விளக்கமா.
அதாவது சார், நம்ம ஒருத்தவங்க வந்து பேங்க்கில் அமௌண்ட் போடுறாங்கன்னா அதுக்கு பதிலாக நம்ம அமௌண்ட்டில் இருந்து ட்ரான்ஸாக்ஷன் பண்ணி அவங்ககிட்ட வாங்கிக்கிறது.
ஓகே ஓகே, இது யாரெல்லாம் பண்ணுவாங்க?
பேங்கிங் செக்டார் பண்ணிகிட்ருக்காங்க சார்.
இல்லை, சிஎம்எஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஓகே தான்.
ம்.
அதாவது இது யார் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம் இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கலெக்ஷன் பாய் காலையில் அவருக்குன்னு ஒரு 2 கிராமம் 3 கிராமம் ஒதுக்கியிருப்பாங்க.
ம். ம் ஓகே.
காலையில் அவர் 7 மணிக்கு போனார்னா நைட்டு 7 மணி வரைக்கும் கலெக்ஷன் பார்ப்பார்.
ம் ஆமாம் சார்.
ஒரு 4 லட்ச ரூபா வசூல் ஆகுதுன்னா அதை 7 மணிக்கு எடுத்துகிட்டு வரும்போது பேங்க்கெல்லாம் அந்த டைம் இருக்காது.
ம் ஓகே சார்.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஃபினோ பேங்க் வந்து 24/7 நம்ம 11 11:30 வரைக்குமே நம்ம பணம் கட்டலாம்.
ஆ okay sir.
அதனால இப்போ ஒரு கலெக்ஷன் பாய் ஒருத்தர் 4 லட்சம் பணம் இன்னைக்கு எடுத்துகிட்டு வர்றாருன்னா, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்க அந்த ஃபினோ மெர்ச்சன்ட் ஐடியில் பக்கத்தில் இருக்கிற இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் ஏதாவது ஒரு பேங்க்கில் போய்
Okay sir. Okay sir.
பணம் போட்டிங்கன்னா உங்கள் வேலெட்டுக்கு லோட் ஆகிடும் 4 லட்சம்.
ஆ சரிங்க சார்.
லோடான உடனே அவரு இப்போ 7:30 மணிக்கு பணம் எடுத்துகிட்டு வருவார் 4 லட்சம்.
ம் சரிங்க சார்.
அந்த பணத்தை நீங்கள் வாங்கி எண்ணிக்கிட்டு அவரோட எம்ப்ளாய் இப்போ எல்என்டினா எல்என்டி ஓப்பன் பண்ணி அவர் ஆமாம் அவரோட எம்ப்ளாயி கோடு போட்டு நீங்கள் 4 லட்சம்னு போட்டிங்கன்னா உங்கள் வேலெட்டில் லோடு பண்ணி வச்ச பணம் போயிடும்.
அந்த இதில் ம் சரிங்க சார்.
அவர் கையில் உங்கள்கிட்ட பணம் கொடுத்துருப்பாரு.
ஆ ஆமாம் சார்.
இதுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு 150 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும். இது ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்து மாறுபடும்.
ம் ஓகே சார். ஓ ஓகே சார்.
ஸ்ரீராம் ஒரு மாதிரி கொடுப்பாங்க, ஓலா டாக்ஸி ரீசார்ஜ் ஒரு மாதிரி கொடுப்பாங்க.
ம் ஓகே சார்.
இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் மொத்தம் 184 சிஎம்எஸ் இருக்குது நம்மளுக்குல.
184 சார்?
ஆமாம், 184 சிஎம்எஸ் இருக்குது.
ஆ.
எதை வேணாலும் நீங்கள் உங்கள் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா ஒர்க் பண்ண தயாராக இருந்தால் எது வேணாலும் பண்ணலாம்.
ஓ ஓகே சார்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்என்டி, பஜாஜ் அந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்காங்கன்னா அவங்க ஸ்டாப் 4 லட்சம் வசூல் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா அதை வந்து அன்னைக்கு நைட்டுக்குள்ளே பில்லு எல்என்டிக்கு ஏற்றி விட்டுறணும்.
ம் ஓகே. ம் ஓகே சார்.
அப்படி ஏற்றலைன்னா பணத்தை எங்கேயாவது தொலைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கண்டிஷன் போட்டிருக்காங்க.
ஓ சரிங்க சார்.
ஏன்னா அவங்க 7 மணிக்கு பணத்தை 4 லட்சத்தை வசூல் பண்ணிட்டு வரும்போது அடுத்த நாள் தான் பேங்கு,
ம் ஆமாம் சார்.
ஏடிஎம்ல அந்த நேரத்துக்கு பில் பண்ண முடியாது அவங்களால.
ம் ஆமாம் சார்.
அதனால நீங்கள் ஃபினோ பேங்க்ல கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே சார்.
அப்படி வரும்போது இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஒரு 4 லட்சங்கிறது ஒரு ஹையஸ்ட் சொல்கிறேன்.
ஆ okay sir.
உங்களுக்கு 10 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
ம் சரிங்க சார்.
வெறும் 1 லட்சம் மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 லட்சம் இருந்தால் தான் அது செய்யறதுக்கு கூலி கிடைக்கும்.
ஓ ஓகே சார்.
ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 10 லட்சம் பில் அடித்தா ஒரு 150 மினிமம் வச்சுட்டா கூட 1500 ரூபா கிடைக்கும்.
சரிங்க சார்.
அப்போ மாதம் ஒரு 45,000 ரூபா கிடைக்கும்.
ம் ஓகே சார்.
ஒரு டிஸ்ட்ரிக்டில் நம்ம ரீட்டைலர் ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 40 லட்சம் பில் அடிக்கிறாரு.
ஓ சரிங்க சார்.
அவருக்கு ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு 5000லேருந்து 6000 வரைக்குமே கிடைக்கும். மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறாரு.
ஓ ஓகே சார்.
ஸோ இது வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம், ஏதோ கேட்டிங்களே.
சார் இப்போ சொல்லுங்கள் சார். ம் இல்லை சார், நீங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்கக்கிட்ட இருக்கிற உழைப்பு,
ம் ஓகே ஓகே சார்.
அவங்க அந்த கலெக்ஷன் பாய்ஸ்னு சொல்லுவோம். எல்லா கம்பெனிக்குமே கலெக்ஷன் பாய் இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
அந்த கலெக்ஷன் பாய்ஸோட
சார் இப்போ நம்ம அவங்களோட எப்படி சார் டைஅப் பண்ணுறது? நீங்கள் எதுவும் ஹெல்ப் பண்ணுவீங்களா அதுக்கு?
ஆல்ரெடி நாங்கள் டைஅப் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். எல்லா பேங்க்கையுமே,
ஓ ஓகே.
எல்லா சிஎம்எஸ்ஸையுமே டைஅப் பண்ணி தான் வச்சுருக்கிறோம்.
சரிங்க சார்.
நீங்கள் பண்ண போகிறீங்கிறது அவங்களுக்கு தெரியணும்ல.
ஆமாம் சார்.
அதுக்கு நாங்கள் பேனர் போர்டு ஒரு செட்டு கொடுப்போம்.
ஓ ஓகே சார்.
அது பேனர் போர்டு வச்சு நீங்கள் ஷோ பண்ணணும்.
சரிங்க சார்.
ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒருத்தர் அனுப்புவோம், கலெக்ஷன் பாய் அனுப்புவோம்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் அவங்கக்கிட்ட ஒருத்தருக்கு கரெக்டாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறத பார்த்துட்டு அவரே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்றாரு.
ஓ சரிங்க சார்.
இதில் தேடி போக தேவையில்ல. கலெக்ஷன் பாய் எதிர்பார்க்கறது என்னன்னா, இப்போ அவர் கையில் உங்ககிட்ட காசு கொடுத்தாருன்னா அடுத்த செகண்ட் அவருக்கு பில் இருக்கணும்.
ஆ சொல்லுங்கள் சார். ம் சரிங்க சார்.
அந்த மாதிரி ரெடி பண்ணி தர யாராக இருந்தாலும் உடனடியாக அவங்க வந்துடுவாங்க.
ஓ ஓகே சார். Okay sir.
ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்கள் கையில் 1 லட்ச ரூபா தான் இருக்குது அப்படின்னா
ம் சொல்லுங்கள் சார். ஓ ஓகே சார்.
1 லட்ச ரூபா மட்டும் லோடு பண்ணி வைக்கிறீங்க.
ம் சரிங்க சார்.
ஒருத்தர் 4 லட்சம் கொண்டு வர்றாரு பில் அடிக்க.
ஓ அப்போ இதாகும்.
அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, 1 லட்சம் இந்த மேடத்துக்கிட்ட பில் அடிச்சுட்டு இன்னும் ஒரு 3 லட்சத்துக்கு வேற ஒருத்தர்கிட்ட போகிற மாதிரி ஆகிடும்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால மொத்தமாக 4 லட்சத்துக்கு வேற ஒருத்தர்கிட்ட போயிடலான்னு அவர் நினைக்கலாம்.
ஓ சரிங்க சார்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
அதெல்லாமே கவர் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த கலெக்ஷன்ஸ் பாய்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான இன்கம்,
ஆ ஓகே சார். சரி
100% நஷ்டம் கிடையாது.
சரிங்க சார். சார் இப்போ இதுக்கு ஐடி எதுவும் கொடுக்கணும்?
ஆமாம் ஆமாம். இது இதில் நான் சொல்கிறது எல்லாமே ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வராது.
ஓ ஓகே சார்.
ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாமே வந்து ஃபினோ சைட்லேருந்து கட்டுவாங்க.
ஆ சரிங்க சார்.
எல்லாம் நாங்களே ஃபைல் பண்ணுவோம், உங்களுக்கு கட்டுவாங்க. உங்களுக்கு டிடிஎஸ் பிடிச்சது எதாக இருந்தால் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ஒரு எதுவுமே தேவையில்லை.
சரிங்க சார்.
சொல்லுங்கள், வேறு என்ன டவுட்டு?
சார் இப்போ ஐடி வாங்கணுன்னா என்ன சார் பண்ணுறது?
லைசன்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் லைசன்ஸ் காஸ்ட் 1300 ரூபா வரும் மேடம்.
1300 ரூபாயா சார்?
ஆமாம் ஆமாம். அதுக்கே இந்த சிஎம்எஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு 2-3 லைசன்ஸ் கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க சார்.
Fino மட்டும் இல்லாமல் சிஎம்எஸ்ல போயிட்டு இருக்கிற இன்னும் ஒரு 2 லைசன்ஸும் சேர்த்து தான் கொடுப்போம். இது கூட சேர்த்து நீங்கள் கூடுதலாக இந்த ரீசார்ஜ் பண்ணுறது, EB bill,
சரிங்க சார். ஆ okay sir.
railway ticket booking, railway ticket booking, bus ticket booking, ஆதாரில் ரேகை வச்சு பணம் எடுக்கிறது, ATM card போட்டு பணம் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா சர்வீசஸுமே நம்ம கொடுத்துருவோம்.
அதுவும் பண்ணிக்கலாமா sir? ஆ okay sir. சரிங்க சார்.
அதில் நீங்கள் கேட்டது சிஎம்எஸ்ங்கிறது ஒரு நல்ல இன்கம் தரக்கூடிய ஒரு போர்ஷன்.
ஓ ஓகே சார், ஓகே sir.
மொத்தம் இதில் 26 சர்வீசஸ் இருக்குது நம்ம கொடுக்குறதுல.
Ah okay sir.
அதில் நான் எதுவுமே பண்ணல, என்கிட்ட ஒரு 10 லட்சம் காசு இருக்குது, 5 லட்சம் இருக்குது, நான் சிஎம்எஸ் மட்டும் பண்ணுறேன்னா அதை மட்டும் பண்ணலாம்.
ஓ சரிங்க சார்.
நல்ல ஒரு ஹெவி இன்கம் உள்ள போர்ஷன் அதுதான் அதில்.
ஓ சரிங்க சார்.
மற்றபடிக்கு என்கிட்ட வந்து இன்கம் ஒரு 10,000 ரூபா தான் இருக்குது கையில் அப்படின்னா ரேகை ஆதார் மூலமாக ரேகை வச்சு எடுத்து கொடுக்கலாம், ஏடிஎம் கார்டு போட்டு எடுத்து கொடுக்கலாம்,
ஓ சரிங்க சார், சரிங்க. ஓ ஓகே சார்.
மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் 26 ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம் சரிங்க சார்.
இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், ட்ரைனிங் இருக்குது.
ஓ சரிங்க சார்.
நீங்கள் நாங்கள் எங்கிட்ட நாங்கள் லைசன்ஸ் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் எனக்கு கூப்பிடுவீங்க.
ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு அதுக்கான டவுட்டு சொல்லுவோம். இது 3 வருஷமாக இருந்தாலும் 4 வருஷமாக இருந்தாலும் எத்தனை வருஷம் இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கூப்பிடுவீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேறு என்ன டவுட் உங்களுக்கு?
சார் இல்லை அவ்வளோதான் சார். இந்த டீட்டெயில் தான் கேட்க கூப்பிட்டேன்.
சரிங்க மேடம், ஓகே. இதுதான் ரீசன். இதுதான்.
ஆ ஓகே சார்.
வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் பயோமெட்ரிக் மிஷின் வேணுமா, ஏடிஎம் மிஷின் வேணுமா, இல்லை ஒன்லி லைசன்ஸ் மட்டும் வேணுமா, இது எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
ஆ சரிங்க சார்.